இன்றைய தலைப்பு செய்திகள். சென்னை மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளை புரட்டி போட்ட பெஞ்சல் புயல். சென்னையில் கொட்டிய அதிக கனமழை. விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் கடலோர பகுதிகளுக்கு ரெட் அலர்ட். இன்றும் கனமழைக்கு வாய்ப்பு. மிரட்டிய பெஞ்சல் புயல், ஐம்பத்து ஐந்து விமானங்கள் ரத்து. முடங்கிய சென்னை விமான நிலையம். சென்னை மற்றும் மூன்று மாவட்டங்களுக்கு மின் கட்டணம் செலுத்த கால அவகாசம் நீட்டிப்பு. வேலூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்து வரும் மழையால் எட்டு ஏரிகள் முழுமையாக நிரம்பி இருப்பதாகவும், மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தற்காலிக முகாம்கள் இருபத்தி ஆறு தயார் நிலையில் இருப்பதாகவும், இருபத்தி மூன்று தாழ்வான பகுதிகள் இருப்பதாக கண்டறிந்து அதை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் தகவல். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மை துறையின் கட்டுப்பாட்டு அறையின் மூலம் பெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக கண்காணிக்கப்பட்டு வரும் பணிகளை கைத்தறித்துறை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ராயக்கோட்டையில் முகாமிட்டிருந்த காட்டு யானைகளை தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு விரட்டிய வனத்துறையினர். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் காவல் நிலையத்தை ஐயப்ப பக்தர்கள் முற்றுகையிட்டு பிரபல கானா பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். குடியாத்தத்தில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா. பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து மழை பெய்ததால் சென்னையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சென்னை விமான நிலையத்திலும் மழைநீர் சூழ்ந்தது. விமான ஓடுபாதையில் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் விமானங்கள் இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னையில் நேற்று ஐம்பத்தி ஐந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. பெஞ்சல் புயல் கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த கால அவகாசம் அளித்து மின்சார வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேற்கண்ட நான்கு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த வரும் டிசம்பர் பத்து வரை கால அவகாசம் அளிக்கப்படுகிறது. பத்தாம் தேதி வரை அபராதமின்றி மின் கட்டணம் செலுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி மூன்று ஏரிகளில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் நூற்று ஒரு ஏரிகளும் ஊரக வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டில் நூற்று முப்பத்தி இரண்டு ஏரிகளும் உள்ள நிலையில் தற்போது எட்டு ஏரிகள் நிரம்பியுள்ளது. வேலூர் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய இணை மேலாண்மை இயக்குனர் விஜய கார்த்திகேயன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அவர்களும் நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். கட்டுப்பாட்டு அறையும் இருபத்தி ஆறு தற்காலிக முகாம்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும் எழுநூற்று ஐம்பது இயந்திரங்கள் மற்றும் வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளதாக வேலூர் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மாவட்ட பேரிடர் மேலாண்மை துறையின் கட்டுப்பாட்டு அறையின் மூலம் பெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக கண்காணிக்கப்பட்டு வரும் பணிகளை குறித்து கைத்தறித்துறை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் பலர் உடனிருந்தனர். ஆய்வின் போது செய்தியாளர்கள் சந்திப்பில் அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் தெரிவித்ததாவது: ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாற்பத்தேழு நிவாரண முகாம்கள், நாற்பத்தேழு சமுதாய உணவு கூடமும் மருத்துவ குழுவினரும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். கட்டுப்பாட்டு அறையின் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு இரண்டு இரண்டு ஏழு ஒன்று ஏழு ஆறு ஆறு, கைபேசி எண் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று. முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு மீட்பு பணிகளுக்காக மாவட்ட நிர்வாகம் அனைத்து இடங்களிலும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ராயக்கோட்டையில் முகாமிட்டிருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் குழுக்களாக பிரிந்து கிராம பகுதிகளில் சுற்றி திரிந்து வந்தன. யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்த வனத்துறையினர் அவற்றை வனப்பகுதியிலிருந்து வெளியே வராமல் இருக்க பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று அந்த யானைகளை வனத்துறையினர் பட்டாசுகள் வெடித்து ராயக்கோட்டை பகுதியில் இருந்து தேன்கனிக்கோட்டை பகுதிக்கு விரட்டினார்கள். விடிய விடிய வனத்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் சினிகிரிப்பள்ளி வனப்பகுதியில் இருந்து ஒன்னு குறுகி பச்சப்பட்டி கோட்டைடி கிராமம் வழியாக தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு சென்றடைந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் காவல் நிலையத்தை ஐயப்ப பக்தர்கள் முற்றுகையிட்டு பிரபல கானா பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். பிரபல கானா பாடகி இசைவாணி பாடிய I am sorry Ayyappa என்ற பாடல் தற்சமயம் சர்ச்சைக்கு உள்ளாகிய நிலையில் தமிழக ஐயப்ப பக்தர்கள் தங்களது கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இந்த நிலையில் இந்து மதத்தின் புனிதத்தையும் சுவாமி ஐயப்பனையும் இழிவுபடுத்தும் வகையில் கானா பாடகி பாடிய I am sorry Ayyappa என்ற பாடல் இந்துக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் நேற்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் பிரபல கானா பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளிப்பதற்காக ஆர் எஸ் மங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததால் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட அனைவரும் கலைந்து சென்றனர்.
தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு குடியாத்தம் புனித அன்னாள் முதியோர் இல்லத்தில் வேலூர் மாவட்ட விளையாட்டுத்துறை இணை அமைப்பாளர் சுரேஷ் பாபு தலைமையில் நடைபெற்ற அன்னதானம் நிகழ்ச்சியில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் டாக்டர் சிவ சிதம்பரம் ஒன்றிய துணை செயலாளர் செந்தில்குமார், வார்டு உறுப்பினர் பன்னீர்செல்வம், கார்த்தி, பிருத்விராஜ், கணேஷ் பாபு, செல்வி இளங்கோ மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.